Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளுடைய Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனுள்ள மருத்துவ தகவல்களை ஒன்றன் பின் ஒன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் இன்னைக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான மருத்துவ டிப்ஸோடு தான் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கேன். எக்ஸ்பெஷலி ஆண்களினுடைய அந்த நீண்ட நேர இல்லறத்திற்கு உண்டான மருத்துவ குறிப்பும் அதே நேரத்தில் அவங்களோட சைஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான கருவிகள் ஏதாவது இருக்கா அண்ட் எக்ஸசைஸ் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பதிவை முழுமையாக பாருங்கள், நிறைய தகவல்கள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. மொதல் விஷயம், இன்னைக்கு இருக்கிற நிறைய இளைஞர்கள் அவர்களுக்கான நீண்ட நேர இல்லறம் என்பது அமைய வேண்டும்னு விரும்புகிறாங்க. அதுக்காக பல வழிகளில் முயற்சி பண்ணுறாங்க. அது சரியான வழியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. பட் மருத்துவர்களினுடைய ஆலோசனை இல்லாமல் மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிறாங்க. சில விஷயங்களை வந்து அவங்களே உள்வாங்கிக்கிட்டு அதுதான் கரெக்டோன்னு நினச்சிட்டு மன உளைச்சல் அடைஞ்சிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்படி பார்க்கும்போது ஆண்கள் வந்து எப்பயுமே இந்த நீண்ட நேர இல்லறத்தை அனுபவிக்க வேண்டும் என நினைக்கிறாங்க. அதுக்கு அவங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சால் போதும். நீங்கள் பெருசாக எதுவும் செய்யணுங்கிற அவசியமே இல்லை. ஒரே ஒரு விஷயம், இது சீக்ரெட் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். என்னன்னு கேட்டிங்கன்னாங்க, இது பேர் லயன் டெக்னிக் அப்படின்ட்டு இது பேர் லயன் டெக்னிக். சரிங்களா? லயன்னா என்னங்க? சிங்கம். சிங்கம் என்னங்க பண்ணும்? உரும்பும். சிங்கத்தோட அந்த ஒரு சிறப்பே கர்ஜிப்பதுன்னு சொல்லலாம். புரிகிற மாதிரி சொன்னால் உருமறது. அண்டு அந்த சிங்கம் வந்து அந்த சுவாசத்தை பார்த்தீங்கன்னா நல்ல சுவாசத்தை இழுத்து உள்ள இழுத்து வெளியில விடும். சிங்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தையும் செய்யும் இல்லையா? இப்படி அந்த சிங்கத்தினுடைய அதே செய்கையை நீங்களும் உள்வாங்கி கொண்டு அதை உங்களுடைய இல்லறத்தில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீண்ட நேரம் உங்களால் இல்லறம் புரிய முடியும்.
சொல்லும்போது ஆச்சரியமாக இருக்கலாம், என்னங்க இப்படி சொல்கிறீங்க, உண்மையா அப்படின்னு கேட்கலாம். பட் உண்மைதான். அது பேர் லயன் டெக்னிக் அப்படின்ட்டு ஃபாரின்லலாம் இதை வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களோட துணைக்கிட்ட யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது அங்கே ரொம்ப நீண்ட நேரம்ங்கிறது ரொம்ப காமனாகவே அவங்க இருப்பாங்க. அதாவது நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடும் பொழுது உங்களுடைய சுவாசத்தை மெதுவாக உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விட வேண்டும். ஸ்லோ பிரீத் அண்டு அந்த பிரீத்தை வந்து ஸ்லோவாக வெளியே விடணும். இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விதமான உருமலை வெளிப்படுத்தி கொண்டே ஈடுபடுவது. எப்படி சிங்கம் வந்து அந்த உருமல் சத்தத்தை வெளிப்படுத்திக்கிட்டே ஈடுபடுதோ அதே மாதிரி நீங்களும் வந்து அந்த உருமல் சத்தம், அந்த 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 சிங்கம் மாதிரி அந்த உருமல் சத்தத்தை வெளிப்படுத்திக்கிட்டு நீங்கள் ஈடுபடலாம். இப்படி இந்த சுவாசத்தில் நீங்கள் கவனத்தை செலுத்தியும் அதே மாதிரி உங்களுடைய அந்த அந்த உருமல் சவுண்ட் இதிலே கவனத்தை செலுத்தியும் நீங்கள் இல்லறத்தில் ஈடுபட்டால் நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும். என்னால் அது வந்து உறுதியாக சொல்ல முடியும், உறுதியாக சொல்ல முடியும், நீண்ட நேரம் ஈடுபட முடியும். இது ஃபஸ்ட்டு டைம் செய்யும்போது சிரமமாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் எடுத்த உடனே ப்ரீத்திங்கை ஸ்லோ பண்ணுங்க, மெதுவாக சுவாசத்தை உள்ளே இழுத்து மெதுவாக சுவாசத்தை வெளியே விடுங்க. அப்படி வெளிவிடும்போது அந்த உருமல் சத்தத்தை வெளிப்படுத்திக்கிட்டே வெளிவிடுங்க அப்படிங்கிறதும், அதே மாதிரி அந்த ஈடுபடும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த சத்தம் அண்ட் பிரீத் இதை பண்ணுங்க அப்படின்னு நம்ம ஒரு வரியில சொல்லிடலாம். பட் ஆனால் அதை அப்ளை பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிரமம். ஃபஸ்ட்டு நாளே இது வந்துடாது. ஸோ ஒரு கண்டினியூஸாக இதை ஃபாலோ பண்ணும்போது ஒரு ஒரு பதினஞ்சு நாள்லேயே இது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இந்த டெக்னிக்கை கரெக்டாக நீங்கள் கேட்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களாலையும் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். அதாவதுங்க, ஒரு சீக்கிரட்டை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கு மிக முக்கியமான ஒரு சாவி அப்படின்னா உங்களுடைய சுவாசம். சுவாசத்தை எந்த அளவிற்கு மெதுவாக உள்ளிழுத்து மெதுவாக வெளிவிட்டு கொண்டே நீங்கள் உங்களுடைய துணையோடு ஈடுபடுகிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நினைக்கும் வரை உங்களால் கட்டுப்படுத்தி, உச்சத்தை அடையாமல் கட்டுப்படுத்தி உங்களால் ஈடுபட முடியும். கண்டிப்பா அப்படி ஈடுபட முடியும். பட் ஆனா அந்த மாதிரி நீங்கள் ப்ரீத்திங் பண்ணி ஈடுபடணும் அப்படிங்கும்போது கொஞ்சம் ப்ராக்டிசஸ் தேவை. அதே மாதிரி இன்னும் அதிக நேரம் வேணும்னா அந்த ஸ்லோ ப்ரீத்தில் லைட்டாக அந்த உருமல் சத்தத்தையும் வெளிப்படுத்திக்கிட்டே ஈடுபட்டீங்கன்னா இன்னும் அதிக நேரம் ஈடுபடலாம். ஸோ ஒரு பெஸ்ட்டு டெக்னிக், மருந்து மாத்திரை எதுவும் தேவையில்லை. இந்த லயன் டெக்னிக் ஒன்றே போதும் உங்களுக்கு கை கொடுக்கும். சரிங்களா? இது ஃபஸ்ட்டு நான் சொல்லிட்டேன். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாங்க, பெரும்பான்மையான ஆண்கள் வந்து செய்யற தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பிட்ட உடனே ஈடுபடுறது. நான் நான் வந்து நிறைய பேர் நம்மகிட்ட சொல்லுவாங்க, சீக்கிரமாக முடிஞ்சு போயிடுதுங்க, வச்ச உடனே வந்துடுது, இல்லை வந்து அந்த களைப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஈடுபட ரொம்ப நேரம் ஈடுபட்டால் ஒரு விதமான களைப்பு, ஒரு விதமான சோர்வு ஆகியவை ஈடுப ஏற்படுகிறது. அதுமாதிரி சீக்கிரம் வெளியேறுகிறது. அதே நேரத்தில் ஈடுபட்டு முடித்தவுடன் தூக்கம் வருது, சந்து தூங்கிடுவாங்க. இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் எல்லாமே சொல்லுவாங்க. இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெஜாரிட்டியாக பார்க்கும்போது அந்த சாப்பிட்ட உடனே ஈடுபடும் போது இந்த ப்ராப்ளம் வரலாம். இரவு நீங்கள் ஈடுபடுறீங்க அப்படின்னு வச்சா நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு அந்த சாப்பிட்ட சாப்பாடு அப்படியே இருக்கும், திம்முன்னு இருக்கும். அது செரிமானமான பிறகும் ஈடுபட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அது செரிமானம் ஆகாம ஈடுபடும் பொழுது கண்டிப்பாலும் உங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் வரலாம். நீண்ட நேரம் செயல்பட முடியாமல் போகலாம், ஒரு டயர்ட்னஸ் வரலாம், சோர்வு வரலாம், இந்த இந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் வரலாம். ஸோ எப்பயுமே சாப்பிட்ட சாப்பாடு மூன்றிலிருந்து நான்கு மணி நேரம் கழிந்த பிறகு ஈடுபடுங்கள். அது என்னங்க மூணுலேருந்து நாலு மணி நேரம்? எப்பயுமே ஒரு ரேஷியோ ஞாபகம் வச்சுக்கோங்க. திட உணவுகளை சாப்பிட்டு நான்கு மணி நேரத்தில் செரிமானம் ஆகும். திரவ உணவுகள், அது ஜூஸு, பால், மோர், இந்த மாதிரி திரவ உணவுகள் சாப்பிட்டா அரை மணி நேரத்தில் ஜீரணமாகும். இதுதான் ஜீரண மண்டலத்தினோட அந்த வேலை. அப்போ அந்த ஒரு நான்கு மணி நேர கணக்கு. வயிறு எம்டியா இருக்கும் போதும் அல்லது வயிற்றில் உணவு எதுவும் இல்லாத போதும் நீங்க ஈடுபட்டீங்கன்னா ஃப்ரீயா ஈடுபடலாம். ஒன்று. ரெண்டாவது, நீண்ட நேரம் திரவம் வராமல் நீங்கள் ஈடுபடலாம். சரிங்களா? அதனால தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், இரவு ஈடுபடுவதை காட்டிலும் விடியற்காலை பொழுதில் ஈடுபடுங்கள் அப்படின்னு நான் சொல்வேன். இந்த விடியற்காலைங்கும் போது மூன்றரை மணியிலிருந்து ஐந்து மணிக்குள் இந்த நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்வோம். இந்த டைமிங்கில் நீங்கள் நார்மலாக ஈடுபட்டாவே உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் ஈடுபட்டீங்கன்னாவே இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு அந்த சக்தி இருக்கு. இந்த பிரம்ம முகூர்த்தத்துக்கு என்ன மாதிரி விஷயம்னா, ஃபர்ஸ்ட் திங்க், இந்த விடியற் காலையில தான் ஆண்களினுடைய ஆண்மையை அதிகப்படுத்துகிற அந்த டெஸ்டோஸ்ட்ரான் என்று சொல்லக்கூடிய அந்த ஹார்மோன் அதிகமாக சுரக்கக்கூடிய நேரம் இந்த அதிகாலை நேரம். சரிங்களா? அந்த அதிகாலை நேரத்துல நீங்க வந்து நார்மலா ஈடுபட்டா கூட உங்களால நீண்ட நேரம் ஈடுபட முடியும். ஏன்னா இயற்கையாகவே இந்த டைமிங்ல ஆண்களோட டெஸ்டோஸ்ட்ரான் கவுண்ட் அதிகமாக இருக்கு ஒன்று. ரெண்டாவது, ஒரு அமைதியான சூழ்நிலையும் மற்றும் உங்களுடைய அந்த ஒரு அமைதியான மனநிலையும் அமைதியான சுற்றுச்சூழலும் இருக்கு. அந்த டைம்ல உங்களுக்கு மனநிலையும் அமைதியா இருக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, விடியற் காலையில ஏதாவது புது விஷயங்களை செய்யுங்க, கல்வி கத்துக்கலாம். அதே மாதிரி ஏதாவது புது விஷயங்களை கற்கிறதா இருந்தால் நம்ம அதை கற்றுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த பிரம்ம முகூர்த்தம் பயன்படும். ஏன்னா ஒரு ரிலாக்ஸ்டு மைண்டு கொடுக்கிற ஒரு நேரம் அப்படின்னு சொல்றது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த அதிகாலையில ஈடுபடுங்க. அதிகாலை ஈடுபடும் போது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, கழிவுகளை வெளியேற்றி விட்டு ஈடுபடுங்க. சில பேர் வந்து அதிகாலை ஈடுபடுறேன் அப்படிம்பாங்க, நல்ல விஷயங்க அப்படிம்போம். ஆனா உடல் கழிவுகளை வெளியேற்றாம ஈடுபடுவாங்க. இப்படி உடல் கழிவுகளை வெளியேற்றாம நீங்க ஈடுபட்டீங்க அப்படின்னா அதிகாலை நேரத்துல கண்டிப்பாலும் அதுவும் ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்தும். ஒண்ணு, நீண்ட நேரம் ஈடுபட முடியாமல் மேபி போகலாம். அதனால அந்த உடல் கழிவுகளை வெளியேற்றி விட்டு ஈடுபடுங்க. இரவு ஈடுபடுற மாதிரி இருந்தால் சாப்பிட்டு நான்கு மணி நேரம் கழித்து ஈடுபட்டு பாருங்க. நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, ஒரு குட் ஃபீல் கிடைக்கும். டைமிங் இன்க்ரீஸ் ஆகிறத உங்களால பார்க்க முடியும். சரிங்களா? சில நேரங்கள்ல வந்து இல்லறம் முடிந்த பிறகுதான் குளிக்கக்கூடிய பழக்கத்தை வச்சிருக்காங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி, இல்லறம் முடிந்த பிறகு குளிப்பாங்க இல்லைங்களா? இது நல்ல விஷயம்தான். பட் ஆனா இல்லறம் தொடங்குவதற்கு முன்னாடியும் குளிச்சிடணும். புரியுதுங்களா? இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடியும் குளிச்சிடணும். இல்லறம் முடிந்த பிறகு உடனே குளிக்கணுங்கிற அவசியம் இல்லை, கொஞ்சம் நேரம் கழிச்சு கூட குளிச்சுக்கலாம். ஏன் இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி குளிக்கணும் அப்படின்னா ரெண்டு விஷயம். முதல் விஷயம் என்னன்னா, உங்களுடைய உடல் சூடு கண்ட்ரோலுக்கு வரும். நான் அடிக்கடி சொல்றதுதான், பாடி அதிகமாக ஹீட் ஆகக்கூடாது. பாடி அதிகமாக ஹீட் ஆயிடுச்சுன்னா எழுச்சி அடையிறதுல பிரச்சனை வரும். பாடி ஹீட்டு ரொம்ப கூல் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாலும் எழுச்சி அடையிறதுல பிரச்சனை வரும். ஸோ சமநிலையான உடல் வெப்பத்தில் நீங்கள் இருக்க வேண்டும். அதிகமாகவும் ஆகக்கூடாது, குறைவாகவும் ஆகக்கூடாது. ஸோ இந்த ரேஷியோவில் உங்களுடைய உடல் இருக்க வேண்டும். அப்போது நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், குளிச்சிட்டிங்கன்னா அந்த பாடி ஹீட்டு கண்ட்ரோலுக்கு வந்துடும். உடனே அடுத்த கேள்வி கேட்பாங்க, சுடு தண்ணியில் குளிக்கணுமா பச்சை தண்ணியில் குளிக்கணுமா? அடுத்த கேள்வி அதுதானே. நீங்கள் சுடு தண்ணியிலையும் குளிக்க வேணாம், பச்சை தண்ணியிலையும் குளிக்க வேணாம். பொறுக்கும் சூட்டில் இருக்கிற வெது வெதுப்பான தண்ணியில் குளிக்க வேண்டும். ஏன்னா சுடு தண்ணியில் குளிக்கும் போது உடல் குளிர்ச்சி அடைஞ்சிரும். எப்பயுமே நான் சொல்றதுதான், வெய்ய காலங்களில் உடல் குளிர்ச்சியாக இருக்கும். அப்போது ஆண்களுடைய அந்த மர்ம உறுப்பு பெரிதாக இருக்கும். குளிர்காலங்களில் அந்த குளிரை தாங்கிறதுக்கு உடம்பு ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அந்த ஹீட்டில் உங்களுடைய உறுப்பு சின்னதாயிடும். அது சின்னதாயிடும் மீன்ஸ் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அந்த உறுப்பு சுருங்கி விரியுது. ஸோ நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஐயோ சின்னதாயிடுச்சே, நேற்று வரைக்கும் நேற்று வரைக்கும் பெருசாக இருந்தது. இந்த ஹேண்ட் ஜாப் பண்ணக்கூடிய நிறைய இளைஞர்கள் நம்மகிட்ட சொல்லுவாங்க, ஒரு மூணு மாதம் செஞ்சேங்க நல்லா இருந்தது, மூணு மாதம் கழித்து பார்க்கும்போது சின்னதாயிடுச்சுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் சொல்லுவோம், மூணு மாதம் கழித்து செஞ்சுட்டு சின்னதாகலிங்க, அது வந்து என்ன ப்ராப்ளம்னா நீங்கள் அப்போ செய்யும்போது வெய்ய காலம், ஸோ உங்களுக்கு பெரிதாக இருந்தது, அது ஏன் பெரிதாக இருக்குன்னா உடல் அப்போ குளிர்ச்சி அடையுது, அப்போ வந்து கொஞ்சம் பெரிதாக இருக்குது. இது வெய்ய காலம், ஸோ உடல் கூலிங் ஆகுது, ஸோ உங்களுக்கு சின்னதாயிடுச்சு. ஸோ உறுப்பு சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. ஆண்களுடைய மர்ம உறுப்பு எப்பயுமே சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. மனித உடல்ல ரெண்டே ரெண்டு உறுப்பு மட்டும்தான் சுருங்கி விரிகிற தன்மை இருக்கு. ஒன்று கண்ணுக்குள்ளே இருக்க கருவிழி பாப்பா, ரெண்டாவது ஆண்களுடைய மர்ம உறுப்பு. இந்த ரெண்டும் தான் சமயத்துக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சுருங்கி விரியும் தன்மை கொண்டது. அதனால இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை அந்த மாதிரி அப்படின்னு சொன்னால் பயப்படாதீங்க ஃபஸ்ட்டு. ஸோ கிளைமேட்டுக்கு தகுந்தாற் போல் கூட சுருங்கி விரியும். நீங்கள் வெது வெதுப்பான தண்ணியில் ஊற்றும் போது, நீங்கள் வந்து குளிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப சின்ன நிலையில் இருக்கிற அந்த உறுப்பு பெரிதாகும். ஏன்னா உடல் ரொம்ப ஒரு ஒரு ஹீட்டான ஒரு உடம்புல இருக்கும்போது அந்த சுடுதண்ணி ஊற்றும் போது அந்த சூட்டை தணிக்க உடம்பு ஆட்டோமேட்டிக்காக கூலிங்கை வந்து செயல்படுத்தும், கூலிங் ஆகிறதுக்கான வேலை செய்யும். ஸோ அப்போ அது வந்து பெரிதாகும். ஸோ வெது வெதுப்பான தண்ணியில் குளிச்சுட்டு ஈடுபட்டீங்கன்னா ஒரு நீண்ட நேரம் ஈடுபடலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறது. இது வந்து ஒன்று, ஒரு பெனிஃபிட். ரெண்டாவது பெனிஃபிட் என்னன்னா இயற்கையான அந்த ஸ்மெல். நல்லா பாருங்க, எல்லா உயிரினங்களுமே மனிதன் உட்பட. இப்போ வந்து மனிதன் வந்து கொஞ்சம் நாகரிகமாயிட்டான். ஸோ மனிதன் அதுக்கு சேர்க்க சேர்க்கலாமான்னு எனக்கு தெரில. பட் ஆனால் பாருங்க, மோஸ்ட்லி எல்லா உயிரினங்களுமே அதனுடைய துணையை அதனோட வாசத்தை தேடி தான் போய் சேரும். சரிங்களா? அதோட ஸ்மெல் வந்து அதை ஈர்க்கும். மனிதனுக்கும் இது பொருந்தும். குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக, ஆணும் சரி பெண்ணும் சரி, குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் ஈடுபடும் பொழுது கண்டிப்பாலும் இயற்கையான அந்த தேக வாசம், அந்த ஸ்பரிச வாசம், ஆண்களிடமிருந்து வரக்கூடிய அந்த இந்த ஸ்கின் ஸ்மெல், தோல் வாசம், பெண்களிடமிருந்து வரக்கூடிய அந்த ஸ்கின் ஸ்மெல். ஸோ இந்த ஸ்பரிசம், ஆண்கிட்ட இருந்து வர ஸ்மெல் பெண் மீது ஈர்ப்பையும், பெண்கிட்ட இருந்து வர ஸ்மெல் ஆண் மேல ஒரு ஈர்ப்பையும் இயற்கையாகவே ஏற்படுத்தும், நேச்சுரலாகவே ஏற்படுத்தும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு ஈடுபடுறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு ஈடுபடுங்க. இன்கேஸ் நீங்கள் இரவில் ஈடுபட்டாலும் கூட, நான் சொன்னேன் இல்லையா, சாப்பிட்டுட்டு ஃபோர் ஹவர்ஸ் கழித்து ஈடுபடுங்க அப்படின்னு சொன்னேன். இன்கேஸ் ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சுட்டு நீங்கள் ஈடுபட்டாலும் கூட தயவு செஞ்சு குளிச்சுட்டு ஈடுபடுங்க. இரவிலும் சரி பகலிலும் விடியற்காலையிலும் சரி ஈடுபடலாம். இதை தவிர்த்துட்டு வேற ஏதாவது டைமிங் இருக்கா ஈடுபடுறதுக்குன்னா, பர்டிகுலராக இந்த டைமிங்னு இல்லைங்க. நீங்கள் எந்த டைமிங்கில் வேணாலும் ஈடுபடலாம். காலை, மதியம், இரவு அப்படின்னுட்டு பர்டிகுலர் டைமிங்ட்டு இல்லை. வாக்ஷாயனரே என்ன சொல்றார், இருவருக்கும் மனமொத்த சம்பந்தம் இருந்தால் எந்த நேரத்திலும் ஈடுபடலாம், எப்படியும் ஈடுபடலாம். ஸோ டைமிங் அப்படிங்கிறது இல்லை.
ஆனால் பார்த்தீங்கன்னா பட் குறிப்பிட்ட நேரத்தில் நான் சொன்ன விடியற்காலை சாப்பிட்ட பிறகு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு இப்படி ஈடுபட்டால் கொஞ்சம் அதிக நேரம், மோர் ப்ளஷர்னு சொல்கிறோம், அதிக ஒரு இன்பம் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. அப்படிங்கிறதுனால இந்த டிப்ஸ்லாம் நாம் சொல்கிறோம். சில நேரங்களில் ஆண்களுடைய சைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான விஷயத்தை பற்றி கேட்பாங்க. நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த விடியற்காலையில் ஈடுபடுங்க. விடியற்காலையில் ஈடுபடும் போதே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நீண்ட நேரம் கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த விடியற்காலை நேரத்தில் அந்த சுடுதண்ணீர், சாரி வெந்நீர் நீங்கள் வந்து குளிச்சுட்டு ஈடுபட்டாவே ஈடு நீண்ட நேரம் இருக்கலாம். இதோட பசும்பால், நல்லா ஒரு டம்ளர் பசும் பாலில் நீங்கள் தேன் ஒரு ஸ்பூன் கலந்து குடிச்சிட்டு ஈடுபட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு குளிக்கிறீங்க, ரெண்டாவது ஒரு டம்ளர் பசும் பாலில் தேன் கலந்து நீங்கள் குடிச்சிட்டு நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவ்வளவு நேரம் உங்களால் ஈடுபட முடியும். உங்களுடைய டெஸ்டோஸ்டரோன் கவுண்ட் இன்க்ரீஸோட உங்களுடைய உறுப்பு நல்ல ஒரு நீளமாக, நல்ல ஒரு வனப்பாக ஆவதை உங்களால் பார்க்க முடியும். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, பரவாயில்லையே அந்த பால் குடிக்கிறனால இவ்வளோ பெனிஃபிட் அப்படின்ட்டு. Because இதில் என்னென்னா, இந்த பால் குடிக்கும்போது அதோட அந்த தேன், வெது வெதுப்பான பாலில் அந்த தேன் கலந்து, இளம் சூட்டான பாலில் தேனை கலந்து குடிக்கிறதுனால உங்களுடைய மைண்ட் செட் அப்படியே ரிலாக்ஸ் ஆகுது. உடல் ஹீட் எந்த அளவுக்கு சராசரி ஆகணுமோ அந்த அளவுக்கு சராசரி ஆகுது. ஸோ இதன் மூலமாக உங்களுக்கு அற்புதமான நன்மைகள் கிடைக்கும். உறுப்பும் நல்ல பெரிதாக தோற்றமளிக்கும், தடிமனாக தோற்றமளிக்கும். ஏன்னா அதில் அதில் இந்த பிளட் ஃப்ளோ வந்து நல்லாயிருக்கும். அந்த பிளட் ஃப்ளோ நல்லா இருக்கும்போது உங்களுக்கு நீண்ட நேரம் இயற்கையாகவே ஈடுபட முடியும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாலும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் நாம் சந்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு பதிவில் வந்து பார்க்குறேன். டாடா.